சிவாய நம. இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் அருகாமையில் கண்டிகை என்ற கிராமத்தில் இருக்கோம். சாமிக்கு வந்து தரைத்தளம் அமைத்து ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களுக்கு ஐம்பது மூட்டை சிமெண்ட் உதவி அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மேலும் உங்கள் ஊரிலும் பாழடைந்த சிவாலயங்கள் மற்றும் சிதலமடைந்த திருமேனிகள், வெட்டவெளி திருமேனிகள் இருந்தால் தெரிவிக்கவும். ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை தொடர்பு கொள்ளவும். Double nine four one zero four five one two three. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிவாய நம. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மிக அருகாமையில் உள்ள கண்டிகை கிராமத்தில் சாமியோட திருமேனிக்கு வந்து ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்கள் குழு மூலயமா தரைத்தளம் அமைச்சிருந்தோம். ஐம்பது மூட்டை சிமெண்ட் கொண்டு இந்த ஐம்பது மூட்டை சிமெண்ட்டிற்கு உதவிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். கற்றினை பூட்டியோர் கடலினீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது மூட்டை சிமெண்ட் கொண்டு தரத்தளம் அமைச்சோம். அம்பாள் பத்து விரல் மோதிரும் எத்தனை பிரகாசம் அது பாடகும் தண்டை கொலுசும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுதும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிந்திட்ட உந்தன் தாலியழகும் சுத்தமாயிருக்கின்ற காதிநீர் பொஞ்சும்மலும் ஜெகமெல்லாம் விலை பெற்ற முகமெல்லாம் பொலிவுற்ற உந்தன் சிறுகாது பப்பின் அழகும் அத்திவரதன் தந்தங்கையே சத்தி சிவரூபத்தை அடியேனால் சொல்லத் திறமோ. அழகான இந்த இல்லடத்தில் அமைதியாக வாழ்ந்திரும் என் அன்னை பார்வதி தாயே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. முருகப்பெருமான்.
வேலும் மயிலும் எந்த நாளும் துணை இருக்க குறை ஒன்றுமில்லை. விநாயகப் பெருமான். நவகிரக ஆலயம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். ஜெய் ஸ்ரீராம். நரசிம்மாய போற்றி. திருச்சிற்றம்பலம். பாம்பாட்டி சித்தர் பக்தர்களுக்கு ஐம்பது மூட்டை சிமெண்ட் கொண்டு உதவி செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சிவாய நம. மேலும் உங்கள் ஊரிலும் வெட்டவெளி சிவலிங்க திருமேனி, சிதலமடைந்த திருமேனிகள் மற்றும் சிதலமடைந்த சிவாலயங்களை மீட்டெடுக்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர் குழுவினை தொடர்பு கொள்ளவும். Double nine four one zero four five one two three. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.